தென்னகத்தின் ஒரு கிராமம் வீரபாண்டி. அங்க ஒரு பழைய கருமரம், அதாவது கருங்கொட்டை மரம் இருந்தது. அது அருகே எவரும் நின்றால் சற்று காற்றே இல்லாமலே உடம்பு நடுங்கும்னு மக்கள் சொல்வார்கள். யாரும் அங்க இரவில் போவதில்லை. ஒரு நாள் அந்த ஊரின் புதுசா குடியேறிய விவசாயி முருகேசன் தன் மாடு காணாமல் போனதால் இரவு நேரத்தில் அங்கே வந்தான். மரத்தின் கீழ் ஒரு சிறிய விளக்கொளி பளிச்சுன்னு தெரிந்தது. அது யாரோ பூஜை விட்ட மாதிரி இருந்தது. ஆனா சுற்றிலும் யாரும் இல்லை. அவன் மெதுவா அருகே போனான். திடீரென்று காற்று நின்று விட்டது. மரத்தின் அடியில் சிவப்பு குங்குமமும் ஒரு சிறிய வாளும் அர்ச்சனைக்காக வைக்கப்பட்டிருந்தது. அப்போ ஒரு குரல் கேட்டது. இடம் எங்கோன்னு பாரு, அங்கே நான் இருக்கேன், எடக்கை வீரசாமி. அவன் பயத்தோடும் பக்தியோடும் பார்த்தான். அந்த மரத்தின் வேர்க்கீழே ஒரு கல்முகம் இருந்தது. அவன் அதை வெளிச்சம் போட்டு பார்த்தான். தெய்வ ரூபம். மறுநாள் காலைது ஊர் மக்கள் அந்த இடத்துக்கு போய் பார்த்தபோது அந்த மரத்தின் தண்டு சிவப்பு குங்கும நிறத்தில் ஒளிர்ந்திருந்தது. அன்று நாளிலிருந்து அங்கே கருமரம் வீரசாமி கோவில் எழுந்தது. மழை, பஞ்சம், நோய் எதுவும் அங்கே வராதென்று நம்பிக்கை. இப்போதும் அந்த மரம் அருகே காற்று நின்று விட்டாலே மக்கள் சொல்வார்கள், வீரசாமி வந்துட்டார்.